ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Invisible Necklace எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம கியர் ஒயர் எடுத்திருக்கோம். இது எல்லாமே ஜுவல்லரி மேக்கிங் மெட்டீரியல் கிடைக்கிற ஷாப்பில் இது எல்லாமே கிடைக்கும். அதை நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம கோல்டு கலர் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இது வந்து கட்டர். எங்கேயாவது கட் பண்ண வேண்டிய அவசியப்பட்ட இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்காக இது வந்து கட்டர். இது வந்து பிளேயர், ப்ரெஸ் பண்ணுறதுக்கோ இல்லை எதுக்காவது நமக்கு யூஸ் ஆகும், அதுக்காக பிளேயர். இது வந்து கியர் லாக்கு. இதில் வந்து பீட்ஸ்லாம் போட்டு நம்ம இந்த கியர் லாக்கு யூஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது இந்த கியர் வந்து அந்த சைடு இந்த சைடு பீட்ஸ்லாம் வந்து போகாமல் இந்த கியர் வந்து பார்த்துக்கும். அதனால தான் நம்ம கியர் லாக் வந்து யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து எஸ் ஹூக். இதுவும் வந்து ஜுவல்லரி மேக்கிங் மெட்டீரியல் இதில் கிடைக்கும். இது வந்து பின்னாடி வந்து நெக்லஸை வந்து லாக் பண்ணுறதுக்கு எஸ் ஹூக் போட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஹூக் கிடைச்சா கூட நம்ம போட்டுக்கலாம் பின்னாடி லாக் பண்ணுறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப்ரிங். ஜம்ப்ரிங் எதுக்கு அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வேணும்னு கிடையாது, உங்கள் நெக் சைஸ்க்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜம்ப்ரிங் வந்து தேவை கிடையாது. ஆனால் வேறு யாராவது யூஸ் பண்ணும்போது அவங்க சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக, நெக் சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த வந்து ஜம்ப்ரிங்கை யூஸ் பண்ணலாம். பொதுவாகவே நம்ம சோக்கர் மாதிரி டைப்பில் நம்ம செய்யணும், கரெக்டாக கழுத்தை ஒட்டி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து 12 இன்ச்சஸில் பண்ணிக்கலாம். 12 இன்ச்சஸில் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். கரெக்டாக கழுத்தை ஒட்டினா 12 இன்ச்சஸ், அதை விட கொஞ்சம் இறக்கி வேணும் அப்படின்னா வந்து அதோட கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். உங்களோட நெக் சைஸு உங்களோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கரெக்டாக சோக்கரில் வந்து 12 இன்ச்சஸ் தான் வரும். நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா பேக் ரோப்போ இல்லை பேக்கில் வந்து செயினோ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜம்ப்ரிங்க்கு வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ரெட் கலர் வந்து நாகப்படம் டிசைன்ஸை வந்து இந்த நெக்லஸில் இன்விசிபிள் நெக்லஸில் போடுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த டிசைன் வேணாலும் உங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து 12 இன்ச்சஸ் ப்ளஸ் வந்து ஒரு 4 இன்ச்சஸ் இல்லைன்னா 2 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வெட்டிக்கலாம்.
இது வந்து 12 இன்ச்சஸ். இதோட எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு 4 இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம வெட்டிக்கலாம். இந்த கட்டர் யூஸ் பண்ணி வெட்டிக்கலாம். இது தின்னாக இருக்கனால நம்ம வீட்டில் சிசர் இருந்தால் கூட சிசரில் யூஸ் பண்ணி கூட நம்ம வெட்டிக்கலாம். 16 இன்ச்சஸ்க்கு நம்ம வெட்டி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கியர் லாக் எடுத்துக்கிறோம். இந்த கியர் லாக் இல்லாமல் கூட பண்ணலாம். அது நான் எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். கியர் லாக்குள்ளே இந்த கியர் ஒயரை நம்ம போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டில் இதுக்குள்ளே போடணும். இதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து இது ஒரு லூப் மாதிரி வந்து சின்னதாக நம்ம எடுத்துகிட்டு வரணும். லூப் ப்ளையரை வச்சு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது எதுவுமே வந்து லூப் மாறாது, அப்படியே ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஆப்போசிட்டில் வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிடும். சைடாக வந்து பட்டையாக இருக்கிற இடத்துல அப்படி ஆப்போசிட்டில் இப்படி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது ஓப்பன் ஆகிரும்.
எல்லா கியர் லாக்கும் இப்படி பண்ணும்போது எல்லாம் கீழே நிறைய விழுந்துருது பார்த்துக்கோங்க. அவங்க இப்போ விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தட்டுலேயோ இதுலையோ வந்து வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லூப் மாதிரி பண்ணி நம்ம கியர் லாக் வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஒரு கியர் லாக் வந்து உள்ளே போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கியர் லாக் வந்து உள்ளே போட்டுக்கிறோம். உள்ளே போட்டுட்டு இது 1 இன்ச்சு கேப்பில் விட்டுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம டிசைனை ஃபஸ்ட்டு வந்து எப்படி பண்ணணும் அதை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம். நம்ம வந்து இதை வந்து அங்கங்கே 5 5 வைக்கிறோம். வேறு ஏதாவது டிசைன்ஸ் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த நாகப்படம் டிசைன்ஸ் ரெட் கலர் இருக்கிறது. இதில் 2 ஹோல் இருக்கும், மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும். நமக்கு எந்த ஹோலில் போடணுமோ அந்த ஹோல்லே எல்லாத்தையும் நம்ம போடணும். இதை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கியர் லாக்கு. கியர் லாக் போட்டோன்னா கியர் லாக் வந்து ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிடுறோம். ஒரு கியர் லாக் போட்டுக்கலாம். இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 இன்ச்சஸ் கேப்பில் வந்து நம்ம போடுறோம்.
நீங்கள் ஸ்கேலு அந்த மாதிரி வச்சு கூட இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா குத்து மதிப்பாக போட்டுக்கலாம். இது எந்த சைடு இருக்கோ அதே சைடு இந்த நாகப்படத்தை எல்லா இடத்துலையும் நம்ம வந்து உள்ளே போடணும். அப்புறம் மறுபடியும் gear lock.
First gear lock, அதுக்கப்புறம் நாகப்படம் டிசைன், அதுக்கப்புறம் கியர் லாக், அதுக்கப்புறம் 1 இன்ச்சு கேப்பில் மறுபடியும் கியர் லாக், மறுபடியும் நாகப்படம். இந்த மாதிரி 5 டைம் வந்து இதே மாதிரி பேட்டர்னில் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் கியர் லாக்.
லாஸ்ட்டாக நாகப்படமும் கியர் லாக்கும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு கியர் லாக் போட்டு அதில் ஒரு லூப் ஃபஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணோம்ல அதே மாதிரி லூப் க்ரியேட் பண்ணோம்.
இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் கட்டர் எடுத்து நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Invisible Necklace வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிட்டோம். இது அவங்கவுங்க இமேஜினேஷனுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க டிசைனுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க நெக் சைஸ் தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்காக பண்ணோன்னா இந்த ஜம்ப் ரிங் போட்டு சைஸ் அட்ஜஸ்டபிளுக்காக போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்காக மட்டும் பண்ணும்போது இந்த ஊக்கை மட்டும் நம்ம போட்டுக்கிட்டோம்னா போதும். இது எஸ் ஊக்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிறையா ஊக்ஸ் இருக்குது. ஒரு சைடை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். தகுந்த மாதிரி பக்கம் பக்கம் இல்லை அவங்கவுங்க டிசைன் தகுந்த மாதிரி ஒரு 3 மட்டும் வச்சுக்கலாம். சில பேர் சென்டரில் 1 மட்டும் வச்சு பண்ணுவாங்க. இதெல்லாமே ஒன்றா சேர்த்து வச்சு சென்டரில் வச்சு பண்ணலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க டிசைன்ஸ் அவங்கவுங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். வேறு யாருக்காவது பண்ணணுன்னா இந்த ஜம்ப் ரிங்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ரோப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் வைக்கிறதுக்கு ரோப் இருந்துச்சுன்னா ரோப் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்கில் போட்டால் இப்படி தான் இருக்கும், இன்விசிபிளாக இருக்கும். வெறும் அந்த நாகப்படம் மட்டும் தெரியும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒரு 10 இல்லை 5 மினிட்ஸில் இதை வந்து டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. அவ்வளோ சூப்பரான நெக்லஸ்ஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் அனுப்புங்க. இது வந்து வேறு மாதிரி பேட்டர்னில் வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும்தான் நாகப்படம் தெரியும். வெறும் வந்து அந்த த்ரெட்டெல்லாம் ஒன்றுமே தெரியாது, கியர் ஒயர்லாம் ஒன்றுமே தெரியாது. சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.